நண்பர்களே வணக்கம். Prakash Integrated Farm YouTube channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அஞ்சு cross குஞ்சுங்க கிளிமூக்கு சேவலுக்கும் கட்டு ரக கோழி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கோழிகளுக்கும் cross ஆன குஞ்சு இது. அஞ்சு குஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரு கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி இருக்கும். கண்- ஒரு சில குஞ்சு கண்டிப்பாக ஒரு கிலோ தாண்டி கூட இருக்கும். நாலு சேவை குஞ்சு ஒரு வடை குஞ்சு கொடுத்துருக்கேன். எங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த நண்பர் நேர்லேயே வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ஆஹ், கோயிலூரில் வந்து கையிலேயே வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் அல்லது லாரி டிரான்ஸ்போர்ட் வழியில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கோழிகளை நம்ம அனுப்பிச்சி வைப்போம். யாருக்காச்சும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் அஞ்சு குஞ்சு இருந்தது, அஞ்சு கொடுத்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு நாலு கொடுக்கலாங்க கிராசிங் குஞ்சில். ஆமாம், இது லோ பட்ஜெட்டில் வரும். யாருக்காச்சும் கட்டுக்கோளம் இருக்குது, சேவை கொஞ்சம் வர கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை கான்டாக்ட். கிளிமூக்கு சேவலுக்கும் கட்டுரை கோழி கிராசிங் ஆகி வந்தது. பெரிய சேவை அஞ்சு கிலோ சேவை போட்டது. கோழி வந்து தான் இந்த பெருவோட கோழி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் கோழியில் போட்டது. வால் நல்ல தெளிவான வாலில் இருக்கும். லோ பட்ஜெட்டில் அவங்களுக்கு வளர்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பாருங்க.